இவ்வளவு தூரம் இந்த பாண்டியன் குடும்பத்துக்கும் அரசிக்கும் இந்த சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே வந்து நிறையவே துரோகம் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையுமே மறந்து ரொம்பவே தாராள மனசோட அரசியுமே வந்து மன்னிச்சிட்டாங்க. அரசி பண்ணி இருக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம் அப்படிங்கறத உணர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த சக்திவேல் குமார் ரெண்டு பேருமே வந்துட்டு பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்துக்காகவும் மன்னிப்பு கேட்டு, எங்கனாலதான் அரசிக்கு நடக்கிற அந்த கல்யாணம் நின்னு போச்சு, என் பையனை காப்பாத்தினதுக்கு நன்றி அப்படி சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்துக்காகவும் சக்திவேல் குமார் வந்துட்டு பாண்டியன் வீட்டாளர்கிட்ட மன்னிப்பு கேட்டது ஒரு சரியான முடிவா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். கோமதி ராஜியோட விருப்பத்தெல்லாம் மீறி பாண்டியன் வந்து அரசியை கூப்பிட்டு கோர்ட்டு கிளம்பி வந்துடுறாரு. அரசியுமே வந்துட்டு அவங்க அப்பா சொன்னதான் கேட்க போறேங்கிற மாதிரி பிடிவாதமா தான் இருந்தாங்க. இந்த சைடு சக்திவேல் வீட்டை பார்த்தோம்னா சக்திவேல் சைடு பேசுற வக்கீலுமே வந்துட்டு எங்களால முடிஞ்ச அளவு எவ்வளவு எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் போட்டாச்சு, நாங்க என்னதான் இதெல்லாம் பண்ணாலுமே கண்டிப்பா வந்து குமார் சைடு தான் மிஸ்டேக்னு வரப்போகுது. ஏன்னா குமார் பண்ணது கண்டிப்பா மன்னிக்க முடியாத தப்பு, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே அவங்க கிட்ட ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால கண்டிப்பா அந்த பிரச்சனையில இருந்து குமாரை மட்டும் காப்பாற்றவே முடியாது. எங்களால முடிஞ்சது ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பண்ண முடியும், தண்டனை மட்டும் கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட முடியும், அதை தான் பண்ண முடியும். அது வரைக்கும் தேவையில்லாம உங்க பையனை மட்டும் வார்த்தை விட வேண்டாம்னு சொல்லிருங்க அப்படி சொல்லிட்டு எங்களால பண்ண முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டு வக்கீலுமே சொல்லிடுறாங்க. அவங்க சைடு வக்கீல் இப்படி எல்லாம் சொல்றத கோமதியுமே கேட்டுறாங்க. இவனுக்கு கொஞ்சமாவது புத்தி இருந்தா அவங்க அப்பா பேச்சை கேட்டு இப்படி எல்லாம் தப்பு பண்ணிருப்பானா, ஜெயிலுக்கு போக வேண்டிய வயசு தானே அவனுக்கு, அவசர புத்தியில தப்பு பண்ணிட்டு இப்போ ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே கஷ்டத்துல தள்ளி விட்டுட்டான். இவன் பண்ண தப்பால பாவம் இவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த வயசுல எங்க அம்மாவும் இவனால கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன ஜென்மம்னே தெரியல, இவன் எப்ப திருந்த போறானே தெரியல அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி நின்று ரொம்பவே ஆதங்கப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆதங்கத்தை யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம மறுபடியும் வந்து அரசி மேல கோபப்படுற கோமதி வந்துட்டு உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல, கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னை அடிக்கடி கோர்ட்டு கூப்பிட்டு வந்துகிட்டே இருக்கிறாரு, அவருக்கு வேற உடம்பு சரியில்லாம இருக்கு, அதை சொன்னாலும் கேட்க மாட்டாரு அப்படி சொல்லிட்டு உள்ளுக்குள்ள இந்த பிரச்சனையை மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியில வேற ஏதோ பேசுற மாதிரி பேசுறாங்க. என்னதான் கோமதி வந்துட்டு இப்படி வெளிப்படையா பேசாம இருந்தாலுமே அது அரசிக்கு வந்து நல்லா தெளிவாவே தெரியுது. நீ உண்மையா சொல்லுமா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் அடிக்கடி கோர்ட்டுக்கு வரேன், இதுதான் உன்னோட பிரச்சனையா, இல்ல உன்னோட அண்ணன் பையன் வந்து ஜெயிலுக்கு போக போறான், உங்க அம்மா எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதுதான் உன் பிரச்சனையா, எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா நீ ரெண்டாவது விஷயத்தை தான் யோசிச்சுட்டு இருக்கிற, குமார் ஜெயிலுக்கு போனா அவன் குடும்பம் ஃபுல்லா கஷ்டப்படும், அதை மனசுல வச்சு தானே நீ இதெல்லாம் பேசுற, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கோமதியோட மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. எல்லாருமே உள்ள கூப்பிட்டுறாங்க. குமார் அரசி பேர் அனௌன்ஸ் பண்ணதுமே ரெண்டு பேருமே வந்து முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறப்பயே குமார் தன்னோட கோவம் எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் பண்ண தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் ரொம்பவே வருத்தத்தோட நின்னுட்டு இருக்காரு. அப்ப குமார் சைடு பேசுற வக்கீலுமே வந்துட்டு எதிர்த்தரப்பு கொடுத்திருக்கிறது எல்லாமே பொய்யான வழக்கா இருக்கு. இந்த குமார் அரசி ரெண்டு பேருமே வந்து விரும்பி இருக்காங்க, விரும்பினாலதான் அரசி வந்து கல்யாணமே பண்ணாம இந்த பையன் கூட போயிருக்கு. அரசிக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அதனாலதான் அந்த கல்யாணத்தை அன்னைக்கே வந்துட்டு இந்த குமார் பையனோட போயிருக்கு அப்படி சொல்லிட்டு நடந்த எல்லா தப்பையுமே வந்து நியாயப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீடு சைடு பேசுற வக்கீல் வந்துட்டு குமார் தான் அரசியை கடத்திருக்கிறான், கல்யாணத்துக்கு முந்தின நாள் நைட்டு குமார் தான் வந்து அரசியை பிளாக்மெயில் பண்ணி கூப்பிட்டு அப்படிங்கிறக்கான எல்லா எவிடன்ஸுமே சப்மிட் பண்ணிடுறாங்க. ஜட்ஜுமே அந்த எவிடன்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் குமார் மேல தான் தப்பு இருக்குங்கிறது ரொம்பவே வெளிச்சமாவே தெரிஞ்சிருது. நடந்ததெல்லாம் வச்சு பாக்குறப்ப எவிடன்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாக்குறப்ப நீங்க தான் தப்பு பண்ணிருக்கீங்க, அது நல்லாவே தெரியுது. அரசி உங்களை விரும்பலாம் கிடையாது, நீங்களும் அரசி விரும்பல, நீங்க அரசியை கஷ்டப்படுத்துறங்கிறக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்க, நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குமார் கிட்ட கேக்குறாங்க.
பதில் எதுவுமே பேசாம அரசியை பார்த்து முழிக்கிற குமார் வந்துட்டு இன்னொரு சைடு அவங்க அப்பாவை பாக்குறாரு. எதுவும் பேசாத அமைதியா மட்டும் இருன்னு சொல்லி அவங்க அப்பா சைகை காமிச்சிட்டு இருக்கிறப்ப குமார் அவங்க அப்பா சொல்றதெல்லாம் கண்டுக்காம அவர் பாட்டுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அரசி சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் தான் அரசியை வந்து கடத்தினேன், அரசிக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்தணுங்கிறக்காக தான் இது எல்லாமே பண்ணேன். ஆனா நான் இப்ப என்னோட தப்பை எல்லாத்தையுமே உணர்ந்துட்டேன். ஜெயில இருந்தப்ப தான் நான் பண்ண தப்பெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயங்கிறதே எனக்கு புரிஞ்சிச்சு. அரசி சொல்றது எல்லாமே உண்மைதான், நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக நீங்க எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தாலும் அதை ஏத்துக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமாரே வந்து அவரோட தப்பு எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு நின்னுறாரு. நம்ம பையன் குமார் தானே அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான், எதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான், இப்படி எல்லாம் பண்ணானா அவன் சைடு வந்து தீர்ப்பு வந்து மாறிடும், அதுக்கப்புறம் அவனை குற்றவாளின்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சக்திவேல் பதறிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டாளே எல்லாருமே இந்த குமார் எப்படி அதுக்குள்ளாடி இவ்வளவு நல்லவனா மாறினா, இதெல்லாம் அப்படி பேசுற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. அதே ரியாக்ஷனோட அரசியுமே வந்து குமார பாக்குறாங்க. அப்ப இந்த ரெண்டு வீட்டாளும் எதிர்பார்க்காத மாதிரி அரசி ஒரு பதில சொல்றாங்க. நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லி அரசி சொல்லிடுறாங்க. அரசி சொன்னதை கேட்டதுமே இப்ப ரெண்டு குடும்பமே ரொம்ப முழிச்சுக்கு நிக்கிறாங்க. ஒரு பக்கம் குமார் என்னடானா நல்லவனா மாறுற மாதிரி பேசுறான், இன்னொரு பக்கம் அரசி என்னன்னா கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லுது. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போராடி வந்ததே இந்த குமாருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறக்காக தான். கடைசி நேரத்துல வந்து குமார் குற்றவாளின்னு சொல்ல போறப்ப எதுக்காக அரசி வந்து இப்படி மாத்தி பேசிட்டு இருக்கு, எதுக்காக கேஸை வாபஸ் வாங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் கதிருக்கு ரெண்டு பேருக்குமே பயங்கரமான கோவம் வருது. அங்க ரெண்டே சத்தம் போட்டு இருக்காங்க. எதுக்காக அரசி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு, பழசு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மறந்துருச்சா, இல்ல குமார் எதுவும் மறுபடியுமே மிரட்டினானா, என்னமா நடச்சு, ஏன் அரசி இப்படி மாத்தி பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் கதிர் ரெண்டு பேருமே கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்க சொல்ற பாண்டியன் வந்து எதுவும் பேசாதீங்க, அரசி அதோட முடிவு எடுக்கணும் சொல்லி அமைதியா இருக்கிறாரு. அப்பதான் பாண்டியன் வந்து பிளாஷ்பேக்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. வீட்ல இருந்து கிளம்புறப்பே காலையில அரசி வந்து பாண்டியனை கூப்பிட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா, கண்டிப்பா இந்த நேரத்துல நான் இது சொல்றது உங்களுக்கு தப்பா தான் தெரியும், நீங்க என்ன தப்பா நினைச்சாலுமே பரவாயில்ல, இது எல்லாமே நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக மட்டும் தான் நான் பண்ண போறேன், நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கலாம்னு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி அரசி சொன்னதுமே பாண்டியனுக்கு அரசி மேல பயங்கரமான கோவம் வருது. அந்த குமார் நம்ம குடும்பத்துக்கு பண்ண துரோகத்தெல்லாம் மறந்துட்டியா, உனக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டான், அவனுக்கு ஒரு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறக்காக இத்தனை நாளா நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம், நீ என்னடா சாதாரணமா போய் கேஸை வாபஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிற, இதுக்காக தானே இத்தனை நாளா உன்னை கோர்ட்டு கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன், உண்மையை சொல்லி எதுவும் நடந்துச்சா, அந்த குமார் ஏதோ உன்னை மறுபடியும் கூப்பிட்டு மிரட்டினானா, இல்ல உங்க அம்மா எதுவும் சொல்லுச்சா, யாரோ உன்னோட மனசை மாத்தினது கரெக்டா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் ரொம்பவே தெளிவா பேசுற அரசி வந்துட்டு என்னை யாருமே மிரட்ட கிடையாது, அந்த குமார மன்னிச்சு விடணுங்கிறது என்னோட விருப்பமே கிடையாது, நான் எல்லாமே நினைச்சு பாக்குறது அந்த குமாரோட குடும்பத்தை பத்தி மட்டும்தான். இத்தனை வருஷம் அம்மாவை பிரிச்சு பாட்டி பட்ட கஷ்டம்லாம் போதும், இதுக்கப்புறம் பேரனை பிரிச்சு அந்த பாட்டி மறுபடியும் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாம், நம்ம அம்மாவை பிரிச்சு பாட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அதே மாதிரி தானே குமார் பிரிச்சு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. என்னதான் குமார் கெட்டவனா இருந்தாலுமே எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமே ஆகாம இருந்தாலுமே அந்த வீட்டுல நான் இருந்தப்ப நம்ம இங்க ராஜியனி எப்படி பாத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த வீட்டுல இருந்த எல்லாருமே என்னை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. என்னதான் குமார் என்கிட்ட அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த வீட்டுல இருக்க எல்லாருமே எனக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்துக்கு என்னால எப்படி துரோகம் பண்ண முடியும், குமார மன்னிக்கணுங்கிறது என்னோட விருப்பமே இல்ல, ஆனா அதுக்காக வந்துட்டு அந்த வீட்டாளுகளை தண்டிச்சிடக்கூடாது இல்ல, அந்த வீட்டாளுகளை மனசுல வச்சு மட்டும் தான் அந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன், இந்த முடிவுல உங்களுக்கு சம்பந்தம்னா மட்டும் சொல்லுங்க, நான் வாபஸ் வாங்குறேன், இல்லாட்டி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லிடுறாங்க. அரசி சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த பாண்டியனே வந்துட்டு அரசி சொல்றது ஒரு நியாயம் இருக்கு. ஒரு பக்கம் கோமதியோட அம்மாமே வந்து நம்ம கிட்ட பேசி பார்த்தாங்க, நம்ம முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் போய் கோமதி கிட்டயும் பேசி பார்த்தாங்க. இந்த வயசான காலத்துல அவங்களுமே வந்துட்டு பேரனுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, ஏற்கனவே அவங்க வீட்டுல இருந்து கோமதியை பிரிச்சு கூப்பிட்டு வந்தாச்சு. இப்ப கதிர் வேற ராஜியை கல்யாணம் பண்ணிட்டான். இப்படி அவங்க வீட்டுல இருக்க எல்லா பிள்ளைகளுமே அவங்க பிரிச்சு தான் இருக்காங்க. அது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது பாண்டியனுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. நம்ம பொண்ணோட வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம பொண்ணு வந்து அவங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்னு சொல்லி நினைக்குது. நம்ம பொண்ணோட முடிவும் சரிதான் அப்படி சொல்லி யோசிக்கிற பாண்டியன் வந்துட்டு அரசியோட முடிவுக்கு சம்மதம் சொல்லிடுறாரு. அரசி பாண்டியன் சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பாண்டியன் வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது. அரசி இப்படிதான் ஒரு முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது இங்க சக்திவேல் குமாருக்குமே தெரியாது. அதனால அரசியோட அந்த முடிவு வந்து ரெண்டு குடும்பத்தையுமே அதிர்ச்சி ஆக்கிறது. ரொம்பவே தெளிவா கோர்ட்ல பேசுற அரசியுமே வந்துட்டு நான் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், குமார் திருந்தணுங்கிறதா என்னோட ஆசையா இருந்துச்சு. இப்ப குமாரே அவன் வாயால அவன் பண்ணதெல்லாம் தப்புங்கிறத உணர்ந்துட்டான். இன்னொரு பக்கம் குமார் குடும்பம் வேற, என் குடும்பம் வேற இல்ல, ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க தான். என்னதான் குமார் பண்ணது தப்பா இருந்தாலும் நான் அவங்க வீட்டு சைடுமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இவன் பண்ண தப்புக்காக இவங்க அம்மா அப்பாவும் பாட்டி என்ன பாவம் பண்ணாங்க, இவனை பிரிஞ்சு அவங்க ஏன் கஷ்டத்தை அனுபவிக்கணும், இதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். என்னை யாரும் கட்டாயப்படுத்தல, என்னை யாரும் மிரட்டல, இது என்னோட சுயமான முடிவு தான் அப்படி சொல்லிட்டு அரசி வந்து ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறாங்க. ஒரு பக்கம் அரசியோட தாராள மனசை புரிஞ்சுக்கிட்டு ஜட்ஜுமே வந்துட்டு குமார் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுறாரு. இன்னைக்கு நீ குற்றவாளி இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் ஆகி போறேன்னா அதுக்கு முழுக்க காரணம் இந்த பொண்ணு மட்டும்தான். இவ்வளவு தூரம் பிரச்சனையானதுக்கு அப்புறமும் உன் குடும்பத்து மேல இருக்கிற அக்கறையில உன் குடும்பம் எந்த ஒரு கஷ்டமும் படக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பொண்ணு கொடுத்த கேஸே வாபஸ் வாங்கியிருக்கு. இதுக்கு மேல அந்த வீட்டாளர்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாருமே அட்வைஸ் பண்ணி குமார் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியா பையன் ரிலீஸ் ஆயிட்டான், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்ல. என்னதான் ஆரம்பத்துல இருந்தே குமார் ஜெயிலுக்கு அனுப்பணுங்கிறதுல பாண்டியன் வீட்டாளர் குறிக்கோளா இருந்தாலும் கடைசி நேரத்துல அரசு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்குன்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி உங்க ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிறது சக்திவேல் குமார் ரெண்டு பேருக்குமே புரிஞ்சிருக்கு. கோர்ட்டை விட்டு வெளியே வந்ததுமே குமார் வந்துட்டு இது வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு நம்ம பண்ண துரோகம் எல்லாம் போதும்பா, இதுக்கு மேல இவங்களுக்கு நம்ம எந்த ஒரு கஷ்டமே கொடுக்க வேண்டாம், நம்ம என்னதான் உங்களுக்கு தொடர்ச்சியா கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க ஒவ்வொரு வாட்டியுமே நம்மளை மனுஷ மனுஷன் தான் விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்ம நினைச்ச மாதிரி கதிர் ஆசைப்பட்டு ராஜியை கல்யாணம் பண்ணல, நம்ம நினைச்ச மாதிரி கதிர் வந்துட்டு நகைப்படத்துக்கு ஆசைப்பட்டு ராஜியை கல்யாணம் பண்ணல. ஆரம்பத்துல இருந்தே நம்ம நினைச்சது எல்லாமே தப்பா மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு. விருப்பமே இல்லாம ராஜியை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கதிர் ராஜி அப்படி வச்சு தாங்கிறான். இப்ப அரசியை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி போய் சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அரசிக்கு இவ்வளவு தூரம் கஷ்டமா கொடுத்ததுக்கு அப்புறமும் அரசி வந்து இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் என்னை காப்பாத்தி தான் விட்டுருக்கு. நம்ம குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுங்கிற மனசுல வச்சு தானே இதெல்லாம் பண்ணிருக்கு. இவங்களுக்கு ஏன்பா நம்ம துரோகம் நினைக்கணும்? நான் இனிமேல் உங்க பேச்சை கேட்டுட்டு அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்றேன், தயவுசெய்து அந்த வீட்டாளர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காதீங்கப்பா, இப்பயே வாங்க அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலை கூப்பிடுறாரு. இந்த அரசி மன்னிச்சு விட்டது என்னமோ ஏத்துக்க கூடிய முடிவு தான். அதுக்காக வேணா டோட்டலா மாறிட்டான். அப்ப இவ்வளவு நாள் நம்ம பாடுபட்டு பேசினது எல்லாமே வேஸ்டா? இவனை இப்படியே விட்டோம்னா இவனுமே வந்து அந்த பாண்டியன் வீட்டாளர் சைடு சாஞ்சிரும் அப்படிங்கிற யோசிக்கிற சக்திவேல் வந்துட்டு உடனே பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்து குமார் கூட போய் பாண்டியன் கையில கொடுக்குறாரு. எதுக்கு அந்த பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேக்குறப்ப, என் பையனால தானே உன் பொண்ணுக்கு நடக்கிற அந்த கல்யாணம் நின்னு போச்சு, அந்த கல்யாணத்துக்கு நிறைய நீங்க செலவு பண்ணிருப்பீங்க, அதுக்கு நஷ்ட ஈடு அந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட பணம் நிறைய இருக்கு, பாண்டியன் கிட்ட பணம் இல்லங்கிறத குத்தி காமிக்கிற மாதிரி இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா அரசி மன்னிச்சு விட்டதை கொஞ்சம் கூட ஏத்துக்காம அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம மறுபடியும் பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துற மாதிரி பணத்தை எடுத்து பாண்டியன் வீட்டாளர்கிட்ட கொடுக்க போறாரு. இதனால டென்ஷனான குமார் வந்துட்டு எங்க அப்பா பண்றதெல்லாம் கண்டுக்காதீங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு, எங்க அப்பா பண்ணதெல்லாம் தப்பு, இது எல்லாத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கண்டிப்பா என்னாலேயோ எங்க வீட்டாளுனாலேயோ உங்க வீட்டாளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் உறுதி அளிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்துக்காகவும் குமார் வந்து பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமார் வந்துட்டு அவரோட தப்பு எல்லாத்தையுமே உணர்ந்து அவங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு இதுக்கப்புறமே எந்த ஒரு தப்பும் பண்ணாம நடந்த எல்லா விஷயத்துக்காகவும் பாண்டியன் வீட்டாளர்கிட்டையும் அரசிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.